ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் முப்பத்து ஒன்று. நித்தியமான, தூய்மையான, உருவமற்ற, எந்த ஆதாரமும் இல்லாத, உடலற்ற, விருப்பங்களற்ற, எப்போதும் நிலைத்து இருக்கின்ற, எதிர்மறைகளுக்கு அப்பாற்பட்ட, மாயையில் இருந்து முழுவதுமாக விடுபட்ட பிரம்மத்தினுள் அபூர்வமான ஒருவரே தன்னை ஸ்தாபித்துக் கொள்வார். முழுமையான பிரம்மத்தின் சக்தி எப்போதும் குறைவதில்லை. அனைத்து வெளிப்பாடுகளும் அதுவாகவே இருப்பின் எதுதான் பிரம்மத்திற்கு வெளியே இருக்கிறது? எதுவுமே பிரம்மத்திற்கு வெளியே இல்லை. பிரம்மத்தை உணர்ந்த ஒருவர் அனைத்து வஸ்துக்களையும் பிரம்மத்தின் பார்வை மூலமாக அதன் சைதன்யமாகவே பார்ப்பார்கள். அப்படிப்பட்ட மனிதர் தன்னை ஞானமடைந்தவர் அல்லது விடுதலையானவர் என்று அறிய மாட்டார். அவர் தன்னையே பிரம்மமாக உணர்வார். இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் முப்பத்து இரண்டு. வேதங்கள், தீட்சை, சடங்குகள், குரு, சிஷ்யன், உருவக வரைபடங்கள், செய்கைகள் அல்லது வேறு எந்த வழி மூலமும் அடைய முடியாத உயர்ந்த பிரம்மத்தினுள் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்டவர் மிகவும் அபூர்வமானவர். படைப்புகள் அனைத்துமே பிரம்மமாக இருக்கும்போது எந்த ஒரு வெளிப்புற செயலும் பிரம்மத்தை அடைவதற்கான மார்க்கத்தை அளிக்கப் போவதில்லை. இருப்பினும் பிரம்மத்தின் இந்த உலக பரிமாணத்தில் அதை உணர்வதற்கான சில வஸ்துக்களும் அனுபவங்களும் இருப்பது போல தோன்றலாம். ஆனால் பிரம்மத்தை மீண்டும் சென்றடைவதற்கான வழி பிரம்மத்தினால் மட்டுமே காட்ட இயலும். சில நேரங்களில் சிறந்த குருவின் வழிகாட்டுதலால் அதற்கு சாத்தியம் உண்டானாலும் அதற்கான தனித்துவமான பாதையை பிரம்மம் மட்டுமே காண்பிக்க முடியும். இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் முப்பத்து மூன்று. பிரம்மத்தினுள் தன்னை மீண்டும் ஸ்தாபித்துக் கொண்ட அபூர்வமான ஒருவர் அதை சாம்பவி அல்லது சக்தி அல்லது அனவி போன்ற தீட்சைகள் மூலம் அடையவில்லை. அவர் சாதாரண துவைத அனுபவங்களான வார்த்தைகள், உருவப்படங்கள் அல்லது மற்ற எதன் வாயிலாக விவரிக்கப்படும் எந்த வழி மூலமும் உதவி பெறவில்லை. பிரம்மத்தை நோக்கிய பயணத்தில் உள்ள சாதாரணமான ஒருவருக்கு தகுதியான குரு துவைத அனுபவத்தை அளிப்பதற்கான சில பயிற்சிகள் அளிப்பார். அனவி என்கிற வழியில் மந்திர தீட்சைகள் மற்றும் சில மூச்சு பயிற்சிகளும் அளிக்கப்படும். சக்தி வழிமுறையில் ஒரு சிஷ்யனின் சைத்தன்யத்தில் சில அனுபவங்கள் மூலம் சக்தி துரிதப்படுத்தப்படும்.
சாம்பவி முறையில் வார்த்தைகள் மூலமாகவோ அல்லது நேத்திரம் வழியாகவோ அல்லது நேரடியாகவோ பிரம்ம ஞானம் கிடைக்கப்படும். இருப்பினும் இம்மாதிரியான வழிகள் சில நிலைகள் வரை மட்டுமே பயனுள்ளதாக இருக்கும். மிகவும் சிறந்த யோகியானவர் இப்பாதைகளை எல்லாம் கைவிட்டுவிட்டு அனைத்திற்கும் அப்பாற்பட்ட பாதையில் இந்த உலக படைப்புகளில் உள்ள துவைத அனுபவங்களை துறந்த நிலைக்கு சென்றடைவார். இந்த செயல்முறையில் யோகியுடைய பல வகையான எண்ணங்களும் பயிற்சிகளும் நிர்மூலமாக்கப்படும். இந்த நிர்மூலமாக்கப்படும் செயல்முறையானது ஒரு யோகியின் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பின் மூலம் ஸ்திரப்படுத்தப்பட்டு அவரால் பிரம்மத்தை அப்படியே உணர முடியும். படைப்பில் உள்ள ஒவ்வொரு படைப்பிலும் சிறிது கூட இருமையை உணராத ஒருவருக்கு மட்டுமே இந்நிலை சாத்தியம். எதையுமே உணராத சவத்தின் நிலையில் இருக்கும் ஒருவரால் மட்டுமே பிரம்மத்தை முழுமையாக உணர முடியும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.